என்னாச்சு?
ஆ.
பழந்தமிழரின் தாய்மடி கீழடி. சிவகங்கையில் தமிழ் மங்கை கருவை சுமந்து பிரசவித்த குழந்தை கீழடி. அது பழந்தமிழரின் உயிர் நாடி. உலகிற்கே மூத்த குடி முதல் குடி, அதை நிரூபித்தது கீழடி. உலகிற்கே மூத்த குடி முதல் குடி, அதை நிரூபித்தது கீழடி. பழந்தமிழரின் பண்பாட்டு கலாச்சாரம் அடையாளத்தின் முற்றம். பழந்தமிழரின் பண்பாட்டு கலாச்சாரம் அடையாளத்தின் முற்றம். அவையாவும் கீழடி தரும் தமிழர்களின் ஏற்றம். அவையாவும் கீழடி தரும் தமிழர்களின் ஏற்றம். அது சரித்திரம் பேசும் சகாப்தம், தமிழ் உதிரம் கலந்த நிசப்தம். அது சரித்திரம் பேசும் சகாப்தம், தமிழ் உதிரம் கலந்த நிசப்தம். ஆம், மண்ணுக்குள் புதைந்திருக்கும் பொக்கிஷம். ஆம், மண்ணுக்குள் புதைந்திருக்கும் பொக்கிஷம். தோண்ட தோண்ட மாளாது நீளும், தோண்ட தோண்ட மாளாது நீளும் தமிழர்களின் வாழ்வியல் அம்சம். தமிழர்களின் வாழ்வியல் அம்சம். வாழையடி வாழையாய் வளரும் வம்சம். வாழையடி வாழையாய் வளரும் வம்சம். பண்பாட்டு புதையலை வைத்திருக்கும், பண்பாட்டு புதையலை வைத்திருக்கும் வரலாற்று பெருநிலம். பண்பாட்டு புதையலை வைத்திருக்கும் வரலாற்றின் பெருநிலம். தமிழரின் பெருமையை உலகிற்கு புலப்படுத்தும் நாகரிக தளம். தமிழரின் பெருமையை உலகிற்கு புலப்படுத்தும் நாகரிக தளம். சுடுமண் பொம்மைகள், மண்டை ஓடுகள், செங்கல்கள் அடுக்கடுக்காய் அல்ல அல்ல கிடைக்கும் வரலாற்று களஞ்சியம். அடுக்கடுக்காய் அல்ல அல்ல கிடைக்கும் வரலாற்று களஞ்சியம். மனித சமூகம் தழைக்க உதித்த காவியம். மனித சமூகம் தழைக்க உதித்த காவியம். வைகை ஆற்றில் உற்பத்தியாகி வருச நாட்டு வெள்ளி மலை தொடங்கி, வைகை ஆற்றில் உற்பத்தியாகி வருச நாட்டு வெள்ளி மலை தொடங்கி அது கண்மாயில் கலக்கும் அழகன் குளம் உள்ளடக்கி, அது அந் கண்மாயில் கலக்கும் அழகன் குளம் உள்ளடக்கி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களை தொல்லியல் எச்சங்கள் கிடைத்தன. இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று இடங்களில் தொல்லியல் எச்சங்கள் கிடைத்தன. அவை வைகை நதி நாகரிகத்தின் மிச்சங்கள். அவை வைகை நதி நாகரிகத்தின் மிச்சங்கள். வரலாற்று திரிபுவாதத்தை திணிக்கும் ஆரியம் செய்வது அநாகரிகம். வரலாற்று திரிபுவாதத்தை திணிக்கும் ஆரியம் செய்வது அநாகரிகம்.
இழுத்து விளையாடும் வண்டியின் சக்கரம், இழுத்து விளையாடும் வண்டிகளின் சக்கரம், சதுரங்க கட்டைகள், பகடை காய்கள், மண்ணால் ஆன வட்ட சுற்றிகள் பொழுதுபோக்கு அம்சங்கள். அதுவே தமிழர் வாழ்வின் மிச்சங்கள். மண்ணால் ஆன வட்ட சுற்றிகள் பொழுதுபோக்கு அம்சங்கள், அதுவே தமிழர் வாழ்வின் மிச்சங்கள். அரிக்கன்மேடு, காவேரி பூம்பட்டினம், அழகன்குளம், கொற்கை, உறையூர், கரூர், கொடுமணல் தொல்லியல் தளங்கள் இதனையெல்லாம் பார்க்க முடிந்தது. தொல்லியல் தளங்களாய் இதையெல்லாம் பார்க்க முடிந்தது. தென்னிந்தியாவில் உருவான நகர மையங்களில் தென்னிந்தியாவில் உருவான நகர மையங்களில் கீழடி ஒன்று, அதுவே வரலாற்று சான்று. தென்னிந்தியாவில் உருவான நகர மையங்களில் கீழடி ஒன்று, அது வரலாற்று சான்று என அகிலமும் உணர ஆய்வு குழு செய்தது நன்று. அதை அகிலமும் உணர ஆய்வு குழு செய்தது நன்று. ஆம், சுடுமண் உருவங்கள், சங்கு வளையல்கள், சதுரங்க காய்கள், பளிங்கு பவளங்கள், தந்தத்தால் ஆன தாயக்கட்டைகள், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், ரோமானிய பானை ஓடுகள், ரவுலட் எனும் பானை வகைகள், எத்தனை எத்தனை வகையான பொருட்கள் காண்போருக்கு வியப்புகள், எத்தனை எத்தனையான பொருட்கள் காண்போருக்கு வியப்புகள். தமிழர்களுக்கோ அடையாள உயிர்ப்புகள், தமிழர்களுக்கோ அடையாள உயிர்ப்புகள். முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்துக்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்துக்கள் பண பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்டிருந்ததை அறிந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் எழுத்துக்கள் பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்டிருந்ததை அறிந்தனர். பழந்தமிழர்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தனர். பழந்தமிழர்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை உலகத்தினர் தெரிந்து கொண்டனர் என்பதை உலகத்தினர்கள் தெரிந்து கொண்டனர். பானை ஓடுகளில் கீறப்பட்டிருந்த எழுத்துக்கள் சிந்துவெளி எழுத்துக்களோடு நெருங்கி இருந்தது. அது உலகிற்கே சான்றாக பெருகி உயர்ந்தது. அது உலகிற்கே சான்றாக பெருகி உயர்ந்தது. மண்ணாலான உரைக்கிணறுகள், மண்ணாலான உரைக்கிணறுகள், நீர் போகும் கால்வாய்கள், செங்கல் கட்டுமானம் தமிழரின் கட்டிடக் கலையை உலகிற்கு பறைசாற்றியது. தமிழரின் கட்டிடக் கலையை உலகிற்கு பறைசாற்றியது. தமிழரின் திறனை உலகமே வியந்து உறைந்தது. தமிழரின் திறனை உலகமே வியந்து உறைந்தது. தமிழர்களின் மேம்பட்ட வாழ்வு மண்ணுக்குள் மடியவில்லை. தமிழர்களின் மேம்பட்ட வாழ்வு மண்ணுக்குள் மடியவில்லை. தமிழரின் பண்பாட்டு படிமத்தை மூடி மறைக்கவும் முடியவில்லை. தமிழரின் பண்பாட்டு படிமத்தை மூடி மறைக்கவும் முடியவில்லை. கீழடி காலடியில் கீழடி காலடியில் நாற்பத்தி மூன்று அகழ் ஆய்வு குழிகள். கீழடி காலடியில் நாற்பத்தி மூன்று அகழ் ஆய்வு குழிகள். தமிழரின் தொல்லியல் வரலாற்றில் தமிழரின் தொல்லியல் வரலாற்றில் இது ஒரு சாதனை. உலகமெங்கும் இதனை அடையாளப்படுத்த விடாமல் முடக்கும் சூழ்ச்சியே தமிழரின் வேதனை. உலகமெங்கும் இதனை அடையாளப்படுத்த விடாமல் முடக்கும் ஆரிய சூழ்ச்சியே தமிழரின் வேதனை. கீழடி பொக்கிஷத்தை கீழடி பொக்கிஷத்தை மூடி மறைக்க நினைக்கும் மூடர் கூட்டத்திற்கு மறக்காமல் கொடுப்போம் சவுக்கடி. கீழடி பொக்கிஷத்தை மூடி மறைக்க நினைக்கும் மூடர் கூட்டத்திற்கு மறக்காமல் கொடுப்போம் சவுக்கடி. கீழடி அடையாளத்தை மடைமாற்றம் செய்யும் மடையர்களை விரட்டி அடிக்க கீழடி அடையாளத்தை மடைமாற்றம் செய்யும் மடையர்களை விரட்டி அடிக்க தமிழர் படை திரட்டுவோம். தமிழர் படையை திரட்டுவோம். திக்கட்டும் தமிழர் நாகரிகமே மனித சமூகத்தின் திறவுகோல் என முரசடித்து முழங்குவோம். தமிழர் படையை திரட்டுவோம். திக்கட்டும் தமிழர் நாகரிகமே மனித சமூகத்தின் திறவுகோல் என முரசடித்து முழங்குவோம். நயவஞ்சக சூழ்ச்சியினை அறுத்தெறிந்து நயவஞ்சக சூழ்ச்சியினை அறுத்தெறிந்து மீண்டும் தொடரணும் ஆய்வு. அதனால் தமிழரின் மேன்மையான வாழ்வு உயரணும். நயவஞ்சக சூழ்ச்சியினை அறுத்தெறிந்து மீண்டும் தொடரணும் ஆய்வு. அதனால் தமிழரின் மேன்மையான வாழ்வு உயரணும். நன்றி, வணக்கம்.